ஆடுகளை தாக்கும் நோய்களில் இருந்து பாதுகாத்து ஆரோக்கியமாக வளர்த்தால்தான் விவசாயிகளுக்கு அவற்றின் மூலம் கிடைக்கும் வருமானம் அதிகரிக்கும். அந்த வகையில் ஆடுகளுக்கு ஏற்படும் உற்பத்தி திறன் குறைபாட்டு நோய்களும் அதற்கான தடுப்பு முறைகளும் குறித்து திருநெல்வேலி மாவட்டம் ஸ்ரீபுரம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய மருத்துவ சிகிச்சை வளாக உதவி பேராசிரியர் டாக்டர் ப. சங்கர் வழங்கும் ஆலோசனைகள்.
இன்றைய ஆலோசனை நேரத்தில் நாம் பார்க்க போவது ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய உற்பத்தி திறன் குறைபாட்டு நோய்களும் அதற்கான தடுப்பு முறைகளும். பொதுவாக ஆடுகளின் உடல் வளர்ச்சிக்கும் இனப்பெருக்கத்திற்கும் பால் உற்பத்திற்கும் பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்களான உயிர்ச்சத்துக்கள், தாதுப்புக்கள் போன்றவை தேவைப்படுகின்றன. இந்த உற்பத்தி திறன் நோய்கள் போதுமான அளவு ஆடுகளுக்கு கொடுக்கப்படாத பட்சத்தில் பல்வேறு விதமான உற்பத்தி திறன் குறைபாட்டு நோய்கள் ஏற்படுகின்றன. இந்த உற்பத்தி திறன் குறைபாட்டு நோய்களில் மிக முக்கியமானது சினைப்பருவ கீட்டோன் செறிவுநிலை என்று சொல்லக்கூடிய பிரெக்னன்சி டாக்ஸீமியா. இந்த நோயானது 2 அல்லது 3 குட்டிகளை ஈனும் ஆடுகளுக்கும், முறையாக குடற்புழு நீக்கம் செய்யாத ஆடுகளுக்கும், சினையுற்ற ஆடுகளை மந்தையிலிருந்து அதிக தூரம் எடுத்துச் செல்லும் ஆடுகளுக்கும் மற்றும் அதிக கொழுப்புள்ள ஆடுகளையே இந்த நோய்கள் அதிக அளவு தாக்கம் ஏற்படுத்துகின்றன. இந்த நோய் பாதிக்கப்பட்ட ஆடுகள் எவ்வாறென்றெல்லாம் இருக்கும், இதற்கான அறிகுறிகள் என்ன? இந்த நோய் பாதிக்கப்பட்ட ஆடுகள் மந்தையை விட்டு விலகியும் ஆடுகள் படுத்துக்கொண்டும் வாதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மந்தையில் மேய்ப்பவர்கள், ஆடு மேய்ப்பவர்களோ அல்லது நாயோ இந்த ஆட்டினை நெருங்கும் பொழுது இந்த ஆடுகள் திரும்பி பார்த்தும் ஓட முயற்சி செய்யாமை இருத்தல் இந்த நோயின் மிக முக்கிய அறிகுறியாகும். இந்த நோயானது முக்கியமாக சினைப்பருவ ஆடுகளில், அதாவது ஆடுகளின் சினைக்காலம் 150 நாட்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் இந்த நோயானது முக்கியமாக அதாவது 40-லிருந்து 50 கடைசி 50 நாட்கள் சினையாக உள்ள ஆடுகளையே இந்த நோய்கள் அதிகம் தாக்குகின்றன. இந்த நோய்க்கு மிக முக்கியமான காரணம் போதுமான அளவு எரிசக்தி, அதாவது குளுக்கோஸ் என்று சொல்லக்கூடிய எரிசக்தி பற்றாக்குறையினால் இந்த நோய் ஏற்படுகிறது. இந்த நோய் ஏற்படாமல் எவ்வாறெல்லாம் தடுக்கலாம் என்று பார்த்தோமேயானால் இந்த நோய்க்கு மிக முக்கியமானது எரிசக்தி. சினையுற்ற ஆடுகளுக்கு அதுவும் கடைசி 30-லிருந்து 40 நாட்களுக்கு முறையான எரிசக்தியை, புரதம் மற்றும் கொழுப்பினை அளிப்பதன் மூலம் இந்த ஆடுகளுக்கு உற்பத்தி திறன், அதாவது பிரெக்னன்சி டாக்ஸிம் என்று சொல்லக்கூடிய சினைப்பருவகால கீட்டோன் செறிவு நிலையை நாம் தடுக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தோமேயானால் ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய உற்பத்தி திறன் நோய்களில் மிக முக்கியமானது பால் ஜுரம், அதாவது பால் வாதம் என்று சொல்லலாம். இந்நோயானது சினைப்பருவ ஆடுகளுக்கும், அதாவது கடைசி சினையுற்ற ஆடுகளில் கடைசி 40-லிருந்து 50 நாட்களுக்குள்ளும், சினையுற்ற அதாவது கன்று குட்டி ஈன ஆடுகளில், அதாவது இன்று ஒரு வாரம் உள்ள ஆடுகளையே இந்த நோய் அதிகம் பாதிக்கின்றன. இதற்கான முக்கிய காரணம் ஆடுகள் 2 அல்லது 3 குட்டிகளை ஈனும் ஆடுகளில் குட்டிகளின் உடல் வளர்ச்சிக்கு தேவையான கால்சியமானது சுண்ணாம்பு சத்து. இந்த சுண்ணாம்பு சத்தானது ஆடுகளில் இருந்து குட்டிகளுக்கு அதிக அளவு தேவைப்படுகின்றன. இதன் மூலமும் முறையான அளவு சுண்ணாம்பு சத்தினை கொடுக்கப்படாத பட்சத்தில் இந்த ஆடுகளுக்கு சினையுற்ற ஆடுகளுக்கு சுண்ணாம்பு சத்து பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. மேலும் குட்டி ஈன்ற ஆடுகளில் குட்டிகளுக்கு தேவையான பால் கொடுக்கும் ஆடுகளில் இந்த சுண்ணாம்பு சத்து பெருமளவு வெளியேறுவதால் போதுமான அளவு சுண்ணாம்பு சத்தினை நாம் வழங்க வேண்டும். இவ்வாறு நாம் வழங்காத பட்சத்தில் ஆடுகள் இறக்க நேரிடலாம். ஸோ இதை எவ்வாறு நாம் தடுப்பது? இதை தடுப்பதற்கு நமது கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட தானுவாஸ் மினரல் மிக்சர் தாதுப்பு கலவையை ஒரு ஆடுகளுக்கு 5 முதல் 10 கிராம் அளவில் கொடுப்போமேயானால் இந்த தாதுப்பு பற்றாக்குறையை நாம் தடுக்கலாம். அடுத்தபடியாக ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய மெக்னீசியம் சத்து குறைவினால் ஏற்படக்கூடிய மெக்னீசியம் சத்து வாத நோய். இந்த நோயானது பெரும்பாலும் மழைக்காலங்களிலும் குளிர்காலங்களிலும் ஆடுகளை பெருமளவு பாதிக்கின்றன. இந்த நோயானது மந்தையில் வெளியில் மேயக்கூடிய ஆடுகளில் பெரும்பாலும் பச்சை புற்களை மேய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் இந்த பச்சை புற்களில் மெக்னீசியம் சத்து என்ற அந்த அளவு குறைவாக இருப்பதால் இந்த புற்களை மேயக்கூடிய ஆடுகளுக்கு இந்த மெக்னீசியம் சத்து என்று சொல்லக்கூடிய இந்த சத்து குறைபாட்டினால் ஆடுகளுக்கு வாதம் ஏற்பட்டு ஆடுகள் இறக்க நேரிடலாம். இந்த உற்பத்தி குறைபாட்டு நோய்களை நாம் தடுப்பதற்கு முறையான சிகிச்சை அளித்து அதற்கான மெக்னீசியம் தாதுப்பையினை வழங்குவதன் மூலமும், அதாவது 10 மில்லிகிராம் என்ற அளவு தினமும் ஆடுகளின் தீவனத்தில் கொடுப்பதன் மூலம் ஆடுகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த மக்னீசியம் சத்து பற்றாக்குறையினை நாம் தடுக்கலாம். அதாவதாக உற்பத்தி திறன் குறைபாட்டு நோய்களில் முக்கியமான இந்த 3 நோய்கள், அதாவது சினைப்பருவ ஆடுகளில் ஏற்படக்கூடிய கீட்டோன் செறிவு நிலையும் பால் ஜுரமும், அடுத்தபடியாக மெக்னீசியம் பற்றாக்குறையில் ஏற்படக்கூடிய இந்த வாத நோயும் ஆடுகளை பெருமளவில் தாக்கி ஆடுகளில், அதாவது ஆடு வளர்ப்போர், அதாவது விவசாய பெருங்குடி மக்களின் வாழ்க்கை தரத்தை மிகவும் பாதிக்கின்றன. ஆடுகளின் இறப்பும் ஏற்படுகின்றன. இதை தவிர்ப்பதற்கு அன்பார்ந்த விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். இதை தடுப்பதற்கு முறையான தீவன மேலாண்மையை கடைபிடித்து தகுந்த அரசு பதிவு பெற்ற கால்நடை மருத்துவரின் ஆலோசனையின்படியும் நீங்கள் செய்வமையானால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற்று உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துமாறும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் திருநெல்வேலி கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சியின் சார்பாக என் மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரம் பெற டாக்டர் ப. சங்கர் அவர்களை 09566837229 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.